தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் இன்றைய தினத்துல உங்களுக்காக தந்த வேத வசனம், இந்த வசனத்துப்படி இன்றைய தினம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் இருபத்தி ஆறு பன்னெண்டு உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தின் நூறு மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவன் ஆகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பாருங்க, ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைக்கும் பொழுது ஆண்டவர் வந்து ஆசீர்வதித்ததுனால நூறு மடங்கு படம் பலனை பார்த்தானோ. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும்னு நம்ம நீதிமொழி நம்ம வாசிக்கிறோம். அதே போல ஆண்டவர் ஆசீர்வதித்தா நூறு மடங்கு நீங்க ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். ஆண்டவரை ஆசீர்வதிக்கணும். அப்ப ஆண்டவரை ஆசீர்வதிக்கணும்னு சொன்னா, நீங்க ஆண்டவோட பிள்ளையா இருப்பேன்னு சொன்னா, ஆண்டவரை நம்பினா, ஆண்டவரை விசுவாசித்தா, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும்னு ஒரு வார்த்தை சொன்னா, நீங்க விதைக்கிற விதைகள் விவசாயமா இருக்கட்டும், கடை கடையா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், அது எதுவா இருந்தாலும் சரி, ஆண்டவர் ஆசீர்வதித்தா இருந்ததுன்னா நீங்க நூறு மடங்கு பலனை பார்க்க முடியும். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் விதை விதைக்க போறீங்களா, அது ஒரு ஜெபம் பண்ணுங்க. அதை வந்து முடிவுல வந்து அதை நீங்க அறுத்து எடுக்கிறீங்களா, அதை வந்து பலனை பாக்குறீங்களா, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அப்படி சொல்லும் பொழுது ஆண்டவர் கண்டிப்பா உங்களுடைய வந்து விதைய, உங்களுடைய வியாபாரத்தை, உங்களுடைய தொழிலை, நீங்க கை கையிட்டு செய்யற அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்க விருத்தி அடைய முடியும். இருக்க இருக்க ஆண்டவர் உங்களை உயர்த்துவாரு. அவ்விதமா நம்ம வசனத்தை பார்க்கிறோம். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமது ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உமது ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பெறா தொட்டு நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே, உமது ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. யார் யார் என்னென்ன வேலைகளை செய்யறார்களோ, தொழில் நடத்துறார்களோ, விவசாயம் பண்றாங்களோ, லாபத்தையும் தேவன் ஆசீர்வதிங்க. நூறு மடங்கு ஆண்டவரை பலனை பார்க்க முடிய பிள்ளைகளை உம்மை விசுவாசிக்கிறவர்கள் ஆண்டவரை எல்லாரையும், இதை கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமது ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா, அந்த நாளை கூட கர்த்தாவே உமது ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்கா பெரியவர்களுக்கா ஸ்தோத்திரம். அப்பா, நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். படிக்கிற பிள்ளைகளுடைய படிப்பை ஆசீர்வதி, ஞானத்தினாலே நிரப்புங்க ஐயா தகப்பனே, உமது ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமது ஸ்தோத்திரப்பா. இந்த நாள் ஆண்டவரே உமது ஸ்தோத்திரம். கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பிளாட்டு பாரங்களை கடைகளை வச்சு வியாபாரங்களை செய்து ஆண்டவரே நஷ்டங்களை அடைஞ்சு ஆண்டவரே அப்பா திரும்பமாக இந்த கடனை நான் எப்படி செலுத்த போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி ஆண்டவரை தவித்து கொண்டு கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாளை நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. அப்பா உமது ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே, உமது ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா உமது ஸ்தோத்திரம். யார் யார் என்னென்ன முயற்சிகளை செய்கிறார்களோ ஆண்டவரே லாபத்தையும் தேவன் வாய்க்கு பொண்ணு ஆசீர்வதிங்கப்பா. உம்மை நம்பி ஆண்டவரை நினைச்சு செய்யற எல்லாரும் தேவன் ஆசீர்வதி.
ஆசீர்வதிங்கப்பா. அதனால ஆண்டவரே மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கடலுக்கு சேர ஆண்டவர் அப்பா மீன் பிடிக்க போற எல்லாரும் சுகபலத்தோட சமாதானத்தோட வந்து சேர உதவி செய்யுங்க தகப்பனே. உம்மை ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா விவசாயிகளை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. தெய்வமே உம்மை ஸ்தோத்திரம். விவசாயிகள் நஷ்டங்கள் வராதபடி ஆசீர்வதியும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென் ஆமென்.